Hello hi, இது பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக மேட்டுப்பாளையம் காரமடையில் பண்ணியிருந்த ஒர்க் தான் இது. இது பார்த்திங்கன்னா இந்த பழைய சிமெண்ட் ஷீட் ரூஃபை டிஸ்மேண்டில் பண்ணிட்டு நம்ம பஃப் பேனல் ரூஃப் போடுறதுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் தான் நடக்குதுங்க. அது ஆல்மோஸ்ட் போட்டு ஒரு 15 வருஷம் பக்கம் இருக்கும். ஸோ அதில் லீக்கேஜ் வருது, அதுவும் இல்லாமல் சூடும் பயங்கரமாக இருக்குன்றதுக்காக நம்ம கழட்டிட்டு பஃப் பேனல் 15 mm ஷீட் போட போகிறோம். நம்ம போடுறது அதுக்கான வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு ஆல்ரெடி அதுலேயே பைப்பெல்லாம் இருந்தது. நம்ம அடிஷ்னலாக அந்த ஒரு 3 லைன் பைப் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம், பர்லின் பைப்பு. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணிட்டு நம்ம ரூஃபிங் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் போயிட்டுருக்கோம். ரூஃபிங் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் இது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பையன் உட்காந்துருக்கிற பார்த்தீங்கன்னா தோனி மாதிரி அவங்க அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க ஃபஸ்ட்டே. ஸோ அதிலே தண்ணி போய் அந்த பக்கத்தில் பைப் இருக்கும், அதில் போயிடும். அந்த பக்கம் இடம் இல்லாதனால கையோட பேக்கிங் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நாங்கள் பஃப் பேனல் போடுறதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் இறங்காது, ப்ளஸ் வந்துட்டு மழை பெஞ்சா அந்த மாதிரிலாம் சவுண்டும் கேட்காது, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஒரு ஏசியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கூலிங்கும் வெளியே போகாது உங்களுக்கு. உங்கள் ஷீட்டை காட்டிலே இது கொஞ்சம் விலை கூட இருந்தாலுமே ஆனால் உங்களுக்கு வெயில் காலத்தில் நல்லாயிருக்கும் உள்ளார நார்மலாகவே. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் ரூஃபிங் ஒர்க் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் பஃப் பேனலே போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு கார் பார்க்கிங் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் பஃப் பேனல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரூஃபிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த ஓடு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. பண்ணும்போதே மழையும் வந்துருச்சு, எல்லாம் ஷீட்டெல்லாம் அழுக்காயிருச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க் பண்ணணும், பஃப் பேனல்லாம் போடணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு பஃப் பேனலில் அந்த பேன் கீழே வர பஃப் பார்த்தீங்கன்னா கருப்பு அடிச்சிடும் கொஞ்சம் நாள்லேயே. ஸோ அதனால் எண்ட் கேப் போட்டு எல்லாம் நீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்க்ரூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் பண்ணோன்னா நமக்கு ஒர்க் நீட்டாக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி ஒர்க் பண்ணணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
இது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சீலிங் மாதிரியே இருக்கும். இது ப்ளைனாக ஒரே மாதிரி இருக்கும். நார்மல் அந்த கேல்வனியம் ஷீட்டு மாதிரி இல்லாமல் நாம் பார்க்க உள்ள ப்ளைனாக இருக்கும். ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் மட்டும் கொஞ்சம் இது பழைய.